உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார பாடலை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்ற இந்த அற்புதமான வேளையில் இன்றைக்கு 11வது கந்தர் அலங்கார பாடல். இந்த பாடல் Murugan உடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலை பற்றி சிறப்புற அருணகிரிநாதர் அமைத்திருக்கக்கூடிய பாடல். மயிலை வாகனமாக கொண்டதால் தான் அவருக்கு மயில் வாகனன், விசாகன் என்ற பெயர் நிலைத்திருக்கிறது. காலம் தாழ்த்தாமல் பாடலை பார்த்துவிட்டு வரலாம். குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசைவரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டதே என்பது அருணகிரிநாதர் அற்புதமாக அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய 11வது பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியாக இந்த விளக்கத்தை பார்க்கலாம். குசை நகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட. இதுவரை பல்வேறு வகையான வேலனை நாம் பார்த்திருக்கிறோம். அருணகிரிநாதர் நமக்கு பதிவு செய்து காட்டியிருக்கிறார். இப்போது குசை நெகிழா வெற்றிவேலோன் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் என்ன? வெற்றிவேலை தாங்கிக் கொண்டு முருகப்பெருமான் மயில் மீது ஏறி வலம் வந்து கொண்டிருக்கிறான், பறந்து வந்து கொண்டிருக்கிறான். இப்போது நான் சொல்வதையெல்லாம் நீங்கள் அப்படியே மனக்கண் முன் கொண்டு வந்து கற்பனை செய்து கொண்டு பார்த்து கொண்டே வாருங்கள். Murugan உங்கள் கண்முன் வந்து நிற்பான். குசை நெகிழா என்று சொல்லுகின்றார். குசை என்றால் என்ன? கடிவாளம். என்னங்க மயிலுக்கு கடிவாளமா அப்படின்னு இப்போ ஒரு சந்தேகம் வரலாம். மயிலை இந்த இடத்திலே அருணகிரிநாதர் குதிரையோடு ஒப்புமைப்படுத்தி சொல்லுகின்றார். ஏன்? குதிரையினுடைய வேகம் எப்படிப்பட்டது, அதன் வேகத்திற்கு இந்த மயில் பறந்து கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு இங்கே அருணகிரிநாதர் சுட்டி காட்டுகின்றார். குசை நெகிழா, அப்படி அந்த நெகிழா என்றால் தளர விடாது. அந்த கடிவாளத்தை தளர விடாமல் முருகப்பெருமான் மயில் மீது ஏறி வந்து கொண்டிருக்கிறான். அப்படி வருகின்றதை பார்த்து அவுணர் குடற் குழம்ப, அப்படி அவன் வருவதை பார்த்து அசுரர்கள் குடலெல்லாம் கலங்கி போய்விடுகிறது. திருப்பாவையிலே ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவார், கஞ்சன் வயிற்றில் நெடுப்பென்ன நின்ற நெடுமாலே என்று. கிருஷ்ணர் வந்ததும் கம்சனுடைய வயிற்றிலே ஒரு நெருப்பென்ன அவன் குடல் கலங்கியது என்று சொல்லுவார். அதே போன்றுதான் அருணகிரிநாதர் இங்கே பதிவு செய்து காட்டுகின்றார். Murugan வரக்கூடிய அந்த வேகத்தை பார்த்து, அந்த திறத்தை பார்த்து அசுரர்களுடைய குடலெல்லாம் கலங்கி போய்விடுகிறது. ஐயோ, இந்த பையன் என்ன செய்து விடுவானோ, இந்த சிறுவனால் நமக்கு என்ன கதி நேரப்போகிறதோ என்று அந்த அசுரர்கள் எல்லாம் குடல் குழம்பும் வகையாக கலங்கி போயிருக்கிறார்கள். அடுத்து இப்போது அந்த மயில் எப்படியெல்லாம் வருகிறது என்று சொல்லுகிறார் பாருங்கள். கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டு என்று சொல்லுகின்றார். அப்படி அந்த மயில் இருக்கிறதே, அது குதிரைக்கு எப்படி கசையடி கொடுத்து வேகமாக அந்த குதிரையை செலுத்துவார்களோ அந்த வேகத்தை ஒத்திருப்பதாக இந்த மயில் வேகமாக செல்லுகிறது. அப்படி இந்த தன்னுடைய பீலி என்றால் அந்த மயிலினுடைய அந்த மயில் தோகை, அந்த மயில் தோகையினுடைய அந்த கொத்து காற்றிலே அசைகிறது. அந்த தோகை அசைகின்ற அந்த சத்தம் பட்டு மேருமலையே அசைந்து விடுகிறதாம். மேருமலை இமயமலையிலே ஒரு பகுதியாக இருப்பதாக சொல்வார்கள். மலைகளுக்கெல்லாம் ராஜாவாக விளங்கக்கூடியது மேருமலைதான். அப்படிப்பட்ட மேருமலையே அசைந்து விடுகிறதாம். அப்போ உருவகம் பண்ணி பாருங்க, மேருமலையே அசைகிறது என்றால் அந்த மயில் எந்த வேகத்தில் வரும், அந்த காற்று எப்படி இருந்திருக்கும், அந்த காற்றின் தரத்தின் காரணமாக அந்த தோகையெல்லாம் அசைபட்டு மேருமலையே அசைந்து விடுகிறது என்று சொல்லுகிறார் அருணகிரிநாதர். அது மட்டுமா, இன்னும் இல்லை, இருக்கு பாருங்க. அடியிட என் திசை வர தூள்பட அத்தூளின் வாரி திடற்பட்டதே என்று சொல்லுகின்றார். இப்படி அந்த மயில் தோகை காற்றுப்பட்டு மேருமலை அசைந்து விடுகிறது. அந்த மயில் குதிரைக்கால் பாய்ச்சல் எடுத்து வைக்க 8 திசைகளிலும் இருக்கக்கூடிய மலைகளிலும் புழுதி கிளம்புகிறது. அப்படிப்பட்ட அந்த புழுதி தூள் படிந்து வாரி என்னும் கடலே வற்றி மேடானது, நிலமானது என்று சொல்லுகின்றார். மயில் வேகமாக ஓடி வருகிறது. அந்த மயிலினுடைய அந்த வேகத்தின் காரணமாக புழுதி கிளம்புகிறது. 8 திக்கிலும் உள்ள மலைகளிலிருந்து புழுதி பறக்கிறது. அப்படிப்பட்ட அந்த புழுதி மண் பறந்து அத்தூளின் வாரி திடற்பட்டதே என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அந்த புழுதி பறந்து, வாரி என்றால் கடல், அந்த கடல் முழுவதும் மேடானது, நிலமானது. கடல் எத்தனை பெரியது, அந்த கடலே முழுகும்படியாக, அந்த கடலே மேடாகும்படியாக புழுதியை கிளப்பி கொண்டு மயில் வருகிறது. அந்த மயில் மீது வேலை தாங்கி கொண்டு எம்பெருமான் Murugan வருகிறான். எப்படி இருக்கிறது இல்லவா? மிகவும் அற்புதமான அந்த காட்சி, மெய் சிலிர்க்கக்கூடிய அற்புதமாக அந்த மயில் மீது Murugan ஏறி வருகிறான். எதற்காக ஏறி வருகிறான்? அசுரர்களை அழிப்பதற்காக மட்டுமா? இல்லை இல்லை. நாம் எல்லோரும் முருகா என்று சொன்னவுடன் நம்மை அணைப்பதற்காக, நம்முடைய துயரங்களை போக்குவதற்காக, நம்முடைய எப்படி மயிலினுடைய அந்த கால்பட்டு, அந்த தோகைப்பட்டு, அந்த காற்றுப்பட்டு இந்த என் திசையில் உள்ள மலைகளெல்லாம் தூளானதோ, அந்த தூள் புழுதி கிளம்பியதோ, அது போன்று நம்முடைய துயரங்களும் தூள் தூளாக Murugan மயில் மீது வந்து கொண்டிருக்கிறான். எப்படி அருணகிரிநாதர் பாடியவுடன் தூணை பிளந்து கொண்டு மயில் மீது Murugan வந்தாரோ, அதுபோல் 5 முகம் தோன்றின் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் Murugan ஐ முருகா முருகா என்று சொல்ல சொல்ல மயில் மீது ஏறி வந்து நம்மை அனைவரையும் காப்பாற்றுவான். அந்த வேல் Murugan ஓடு சேர்த்து நாம் மயிலையும் வணங்கி எல்லா விதமான நலனையும் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.